அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஏ கிரேஷ். நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, chokkankollai, புவனகிரி ஒன்றியம், கடலூர் மாவட்டம். நான் இப்பொழுது காமராஜர் பற்றிய வரிகள் சொல்லப் போகிறேன். காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினைந்தாம் நாள் பிறந்தார். இவர் தமிழ்நாட்டில் உள்ள விருதுநகர் மாவட்டத்தில் பிறந்தார். இவரது தந்தை பெயர் குமாரசாமி, தாயார் சிவகாமி அம்மையார் ஆவார். இவருடைய இயற்பெயர் காமாட்சி. அவரை செல்லமாக ராஜா என்று அழைப்பார். அதுவே பின்னர் காமராஜர் என்று மருவி வந்தது. காமராஜர் அவர்கள் பதினாறு வயதில் காங்கிரஸ் கட்சியில் இணைந்து கொண்டார். காங்கிரஸ் கட்சி தலைவரான சத்தியமூர்த்தி அவர்கள் அரசியல் குருவாக ஏற்றார். கடைசியாக தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஆனார். காமராஜருக்கு இந்திய குடிமகன் பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. சீருடை செருப்பு தந்தார். காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு காலமானார். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி. அடுத்ததாக நான்காம் வகுப்பு மாணவி சே ராகவர்த்தினி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சே ராகவர்த்தினி. நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, chokkankollai, புவனகிரி ஒன்றியம், கடலூர் மாவட்டம். நான் இப்பொழுது காமராசர் பாடல் பாடப் போகிறேன். கண்ணுல கண்டா கண்ணுல கண்டா கண்ணீர் வருது, கர்ம வீரரே எங்கள் காமராசரே. இங்கே நானும் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான். இங்கே நானும் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான். நீ விதைச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். நீ விதைச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். கண்ணுல கண்டா கண்ணுல கண்டா கண்ணீர் வருது, கர்ம வீரரே எங்கள் காமராசரே. சீருடைய தச்சு கொடுத்து செலவு செய்ய நாதி இல்ல, சீருடைய தச்சு கொடுத்து செலவு செய்ய நாதி இல்ல. சீருடை தந்து புத்தகம் தந்து செருப்பு தந்தாங்க ஐயா. சீருடை தந்து புத்தகம் தந்து செருப்பு தந்தாங்க. புத்தகத்தோடு ஜாமாஞ்சி புத்தகத்தோடு ஜாமாஞ்சி புதுசு புதுசு திட்டங்க. ஆ புத்தகத்தோடு ஜாமஞ்சி புதுசு புதுசு திட்டங்களாம். என் மனசு குளிர குளிர இப்போ உங்களைத்தான் நினைக்கிறேன். என் மனசு குளிர குளிர இப்போ உங்களைத்தான் நினைக்கிறேன். கண்ணுல கண்டா கண்ணுல கண்டா கண்ணீர் வருது, கர்ம வீரரே எங்கள் காமராசரே. இங்கே நானும் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான். இங்கே நானும் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான். நீ விதைச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். நீ விதைச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். கண்ணுல கண்டா கண்ணுல கண்டா கண்ணீர் வருது கர்ம வீரரே எங்கள் காமராசரே. நீ இருந்த காலத்துல நாம் பிறக்க கூடாதா? நீ இருந்த காலத்துல நாம் பிறக்க கூடாதா? நினைச்சு நினைச்சு ஏங்கி ஏங்கி அழுகுறேன். அத நினைச்சு நினைச்சு ஏங்கி ஏங்கி அழுகுறேன். ஆளு மட்டும் உயரமில்ல ஆளுமையும் உயரம்தான். ஆளு மட்டும் உயரமில்ல ஆளுமையும் உயரம்தான். அந்த கருப்பான தங்கத்துக்கு கதறு வேட்டி ரெண்டு. அந்த கருப்பான தங்கத்துக்கு கதறு வேட்டி ரெண்டு. புத்தக சுமைய தூக்கினா சுமையனுக்கு சுகமையா. புத்தக சுமைய தூக்கினா சுமையனுக்கு சுகமையா. நல்லறிவு நாங்க பெறவே என்ன சுமையனை தூக்கினியோ. நல்லறிவு நாங்க பெறவே என்ன சுமையனை தூக்கினியோ. கண்ணுல கண்டா கண்ணுல கண்டா கண்ணீர் வருது கர்ம வீரரே எங்கள் காமராசரே. நன்றி, வணக்கம்.
நன்றி. அடுத்ததாக நான்காம் வகுப்பு மாணவன் சா கிருத்திக் ரோஷன். சீக்கிரம் வாப்பா.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சாகித்ய ரோஷன். நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி chokkankollai, புவனகிரி ஒன்றியம், கடலூர் மாவட்டம். நான் இப்போது காமராசர் கவிதை சொல்லப் போகிறேன். தமிழ்நாட்டின் தங்கமே, ஏழைகளின் சொந்தமே, தமிழ்நாட்டின் தங்கமே, ஏழைகளின் சொந்தமே, பல பள்ளிகளை திறந்து படிக்க வைத்த தந்தையே, பல பள்ளிகளை திறந்து படிக்க வைத்த தந்தையே, மதிய உணவு தந்த தந்தையே, அணைகள் பல கட்டி கொடுத்த ஆதவனே, மனித கடவுளாய் வந்து கஷ்டங்களை நீக்கி தந்த கண் கண்ட தெய்வமே, மீண்டும் ஒரு முறை பிறப்பாயா என்று வேண்டுகிறோம். நன்றி. வணக்கம்.
நன்றி. அடுத்ததாக நான்காம் வகுப்பு மாண வி உதயா.
அனைவர் அனைவருக்கும் வணக்கம். என் என் பெயர் பி உதயா. நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, chokkankollai, புவனகிரி ஒன்றியம், கடலூர் மாவட்டம். நான் இப்பொழுது காமராஜர் பற்றிய வரிகள் சொல்லப் போகிறேன். காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி விருதுநகரில் பிறந்தார். இவருடைய தந்தையின் பெயர் குமாரசாமி, தாயார் சிவகாமி அம்மையார். விருதுநகர் வீரத்திலே சத்தியமூர்த்தி வாரிசாக விளங்கியவர் காமராஜர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு அனைவரின் பேராதரவுடன் காமராஜர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பதவியேற்றார். கட்டாய கல்வி, இலவச கல்வி, இலவச மதிய உணவு திட்டம் என பல திட்டங்களை உருவாக்கி வைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் எழுபத்தி ஆறு இந்தியாவின் உயரிய குடிமகன் விருதான பாரத ரத்னா விருது அவருக்கு வழங்கப்பட்ட. நன்றி, வணக்கம்.
நன்றி. அடுத்ததாக நான்காம் வகுப்பு மாணவி உ கீர்த்தி.
சீக்கிரம் வா, வேகமா வா, டைம் ஆகுது.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஊ அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஊ கீர்த்தி. நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, chokkankollai, புவனகிரி ஒன்றியம், கடலூர் மாவட்டம். நான் இப்பொழுது கா காமராசரின் கவிதை சொல்ல போகிறேன். விருதுநகரின் வீரனே படிக்காத மேதையே, விருதுநகரின் வீரனே படிக்காத மேதை, பகுத்தறிவு பகலவன் எளிமையின் தலைவன், பகுத்தறிவு பகலவன் எளிமையின் தலைவன், மதிய உணவளித்த மகான் கரைபடியா கரங்களுக்கு சொந்தக்காரன், மதிய உணவளித்த மகான் கரைபடியா கரங்களுக்கு சொந்தக்காரன், ஏழைகளின் வாழ்வில் கல்வி என்னும் ஒளி விளக்கை ஏற்றி வைத்து பெருந்தலைவன் காமராசரின் பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி நாளாகும். ஏழைகளின் வாழ்வில் கல்வி என்னும் ஒளி விளக்கை ஏற்றி வைத்து பெருந்தலைவர் காமராசரின் பிறந்தநாள் கல்வி வளர்ச்சி நாளாகும். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. நன்றி, வணக்கம்.